ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு khichdi ரெசிபி தான் செய்ய போகிறோம். அங்கே எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், நெய் ரெண்டுமே சேர்த்து ரெண்டுமே நல்லா சூடானதுமே இதில் பட்டை, கிராம்பு இது போட்டு நான் வெடிச்சுக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் வேணும்னா போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நாலு பச்சை மிளகா வந்து நான் சேர்க்க போகிறேன். பச்சை மிளகா போட்டு நல்லா வெடித்து வந்ததுமே இதில் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து போட்டுக்கலாம். தக்காளி போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை இதை சேர்த்துட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் வந்து சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு நாலு டம்ளர் நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சு இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுமே இதில் நான் பைத்தம்பருப்பு பச்சரிசி ரெண்டுமே ஊற வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் வந்து தம் போடலாம். தம் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக நெய் போட்டு தம் போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான khichdi ரெசிபி ரெடி. இது கூட தால்ச்சா வச்சு சாப்பிட்டு பாருங்கள்.